திருச்சிற்றம்பலம். நம பார்வதிபதே மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலைமலையானே போற்றி போற்றி. அருள்மிகு திரிபுர சுந்தரி அம்மன் உடனாய அருள்மிகு திருவிற்கோலநாதர் திருவருளும் குருவருளும் கூட்டுவித்துள்ளதன் வாயிலாக இன்றைய தமிழ்வேதம் எனும் தலைப்பின் கீழ் நாவுக்கரையர் எனும் நாமம் சூடிய நம்பனார் என்னும் சிந்தனை தலைப்பாக வைத்து இன்று முதல் மூவர் முதலிகள் நாவுக்கரசர், சம்பந்தர், சுந்தரருடைய பெருமானால் ஆட்கொள்ளப்பட்டு முதலாக பாடிய முதல் திருப்பதிகங்கள் தினம் ஒருவரது பாடல் இங்கே பதிவு செய்வ சிந்தனை செய்ய திருவருளும் குருவருளும் கூட்டுவித்துள்ளது. திருவருள் குருவருள் துணையோடு அடியேனின் பணி சிறந்து நடந்திட வேண்டுமாய் விண்ணப்பம் செய்து கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம். அருள்மிகு திரிபுர சுந்தரி அம்மன் உடனாய அருள்மிகு அதிகை வீரட்டானேஸ்வர பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. கூற்றாயினவாறு விளக்ககிலி, கூற்றாயினவாறு விளக்ககிலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன். கூற்றாயினவாறு விளக்ககிலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன். ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும், ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும். இரவும் பகலும் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும். தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கிட, தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. பாடலுக்கான சிந்தனை. அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. திருவதிகையில் உள்ள கெடிலை ஆற்றின் வடகரையிலே அமைந்துள்ள வீரட்டானத்திலே திருவீரட்டானத்தில் எழுந்திருக்கும் பெருமானே, என்னுடைய இந்த குறையை போக்கி அருளுங்கள் அப்படிங்கிற. கூற்றாயினவாறு விளக்ககில்லீர். கூற்று ஆயினவாறு, அதாவது ஒரு உடல்ல உயிர் வாழ்கின்ற காலம் நிறைவடைகிறது, இருவினை ஒப்பு நிகழ்கின்றது. அந்த உயிருக்கான இருவினை ஒப்பு, அதாவது சஞ்சீத கர்மாலிருந்து கொண்டு வந்த நல்வினை தீவினைகள், நல்வினைகளுக்கு உண்டான பலன்களும் அனுபவிக்கப்பட்டது, தீவினைகளுக்கான பலன்களும் முழுமையாக அனுபவிக்கப்பட்டு விட்டது. உடனே அந்த உயிர் என்ன செய்யணும்னு கேட்டால் அந்த உடலை விட்டு நீங்கிவிடும். அதுதான் சொல்றார். இந்த கூற்றுவன் வருகின்ற நேரம் அந்த உயிருடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும் கேட்டா மிகுந்த வேதனைக்குரியதா இருக்கும். அப்படியா அப்படியா அப்படி என்ன நீங்களா என்ன நீங்க என்ன பார்த்து அனுபவசாலி மாதிரி சொல்றீங்களே அப்படின்னு இல்லை. நீங்க உங்களுடைய இல்லத்துல யாராவது ஒருவர் இறக்கின்ற தருவாயில இருக்காங்க அப்படின்னா அவங்க கொஞ்ச நாள் உடல்நலம் சரியில்லாம படுத்து நின்றுருப்பாங்க. அவங்களுடைய இறுதி நாள் நெருங்குகிறது, இறுதி நேரம், இறுதி வினாடி, இறுதி மைக்ரான் செகண்ட் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னா அப்போ அவங்களுக்கு அருகாமையில் இருந்து பார்த்தீங்கன்னா அப்போ அந்த கூற்றுவனுடைய செயலினால் அந்த பாசத்தை வீசி அந்த உயிரை கவர்கின்ற அந்த நிகழ்வு, அந்த உடலிருந்து அந்த உயிர் தான் இத்தனை காலம், இந்த 50 ஆண்டு காலம், 70 ஆண்டு காலம், 80 ஆண்டு காலம், 90 ஆண்டு காலம், 100 ஆண்டு காலம் என்று ஏதோ ஒரு குறிப்பிட்ட காலம் அந்த உடலுக்குள் வாழ்ந்திருந்த அந்த உயிர் அந்த உடலை விட்டு நீங்கும் பொழுது மிகவும் வேதனைக்குரியதாக இருக்கும். அது அந்த கூற்றுவனுக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. அவனுடைய கடமை அவன் செய்கிறான், தர்மத்தை அவன் நிலைநாட்ட வேண்டும் இறைவன் ஆணைப்படி. அந்த உயிருக்கான காலம் முடிகிறது, வெளியேறுகின்றது, அதை வெளிப்படுத்தி அழைத்து செல்கின்றார் அந்த நிகழ்வு. அது போல சொல்ற கூற்று ஆயினவாறு, கூற்றுவன் போல வந்துள்ள இந்த வயிற்று வலி, இந்த சூளை நோய் என்கின்ற இந்த வயிற்று வலியை எனக்கு ஏற்பட்ட இந்த வயிற்றில் உள்ள பிரச்சனையை தீர்த்து அருளுங்கள், இந்த வயிற்று வலியை நீக்கி அருளுங்கள் அப்படின்றார். அது எப்படி சொல்றாரு? விளக்ககிலீர், நான் இத்தனை இந்த மாதிரி ஒரு நோயை எனக்கு கொடுத்துருக்கீங்களே சுவாமி, அதை நீங்க சீக்கிரமா விளக்காம இருக்கீங்களே, விளக்காமல் உள்ளீரே. விளக்கு அகிலீர், அகிலீர் அப்படின்னா உள்ளீரே அப்படின்னு சொல்ற. விளக்கு அகிலீர், விளக்காமல் உள்ளீரே அப்படின்னு சொல்ற. கொடுமை பல செய்தன நான் அறியேன், நான் முன்னம் செய்த கொடுமைகள்லாம் பல உண்டு. அவர் என்ன செஞ்சாரு நாவுக்கரசர்? சமண சைவத்திலிருந்து விலகி சமணத்துக்கு போயிட்டார். தர்மசேனர் என்ற பட்டத்தோட பல காலம் அங்க இருக்காரு. அவருடைய தமக்கையா திலகவதியா தினமும் உழவாரப்பணி செய்யும் போது, அதாவது பெருமானுக்கு திருத்தொண்டு பூ பறித்த வந்து அழகிடுதல், மெழுகிடுதல், பூ பறித்தல், பூ தொடுத்தல், இதெல்லாம் செய்யறாங்க இல்லைங்களா? அந்த பணியை செய்யும் போது அதனை நடுவே என்ன செய்யறாங்க, பெருமானத்துல விண்ணப்பம் வைக்கிறாங்க. எனக்கு பின் தோன்றியவனை என்ன செய்யுங்க, அழைத்து வந்து விடுங்கள் அப்படின்னு விண்ணப்பம் தினந்தோறும் வைக்கிறாங்க. ஒரு நாள் கனவுல சுவாமி விண்ணப்பத்தை ஏற்கிறார். சூளை கொடுத்து மடுத்தாட்கொள்வோம் அப்படின்னுவார். அதன் பிறகு அதே போல என்ன பண்ண, சூளை சாமி கொடுக்கிறார். அங்கிருந்து சமணத்திலிருந்து பாடலிபுத்திலிருந்து அதிக வீரட்டானத்துக்கு வந்து பெருமான் முன்னிலையில இந்த பதிகத்தை பாடுறார். அப்ப சொல்ற, நான் செய்த கொடுமைகள் பல உண்டு, அவற்றின் பயனை முன்னம் யான் அறியவில்லை. சைவத்திலிருந்து உங்களுடைய அருமை பெருமையெல்லாம் அறிந்து கொண்டு உங்களை போற்றி வழிபாடு செய்யாமல் நான் சமணத்தில் சென்று சேர்ந்து விட்டேன். பின்னர் அங்கேயே நான் அந்த சமணம் சார்ந்த விழிப்புணர்வோடு இருந்தேனே தவிர தங்களை மறந்து இருந்து விட்டேன். உங்களை அறிய நினைத்தும் முடியாது அந்த வினையானது என்னை தடுத்து அங்கேயே இருக்க வைத்தது. அந்த கொடுமைகள் பல உண்டு, அவற்றின் பயனை முன்னம் யான் அறியவில்லை. இதனால என்ன விளைவு ஏற்படும் என்பது நான் அறியாமல் போய்விட்டேன் அப்படின்னு சொல்ல, பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்று அறுப்பது நமச்சிவாயு என்பது போல நம் பிறவிகள் தோறும் செய்து வந்த நல்வினை தீவினைகளுக்கு உண்டான பயன்களை நம்மளுக்கு அது மீண்டும் மீண்டும் நம்மை தொடராது என்ன செய்யறாரு, தீவினை துன்பத்திலே வீழாது காப்பது நமச்சிவாய மந்திரம் சொல்லுவார் நாவுக்கரசர். அது போலவே அது பயனையெல்லாம் நாம் முன்ன அறியவில்லை. இப்பொழுது என்ன செய்யறேன்னு கேட்டா, ஏற்றாய் விடையேறும் பெருமானே உன் திருவடிக்கே அடிக்கே உன் திருவடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும். உன் திருவடிக்கு அடிமையாக இப்பொழுது என்னை நீங்க ஏற்றுக்கொண்டீர்கள். நீங்க என் திருவடியை அடிமையாக ஏற்றுக்கொண்ட காரணத்தினால இனி இரவும் பகலும் நின்னை பிரியாமல் நின் மலரடியே வணங்குவேன் அப்படின்னு சொல்ற. பிரியாது வணங்குவன் எப்பொழுதும். ஆகையினால இனி நான் வந்து உங்களை விட்டு பிரிய மாட்டேன், உங்கள் நினைவோடு நான் வாழ்வேன், இரவும் பகலும் உங்களை போற்றி வழிபாடு செய்வேன் அப்படின்னு சொல்றார். இனி இரவும் பகலும் நின்னை பிரியாமல் நின் மலரடியே வணங்குவேன். புறத்தை கண்ணிற்கு தோன்றாமல் தோற்றாது, தோற்றாது அப்படின்னா புறத்தை வெளியில தெரியாது, உள்ள வயிறு வலிக்குது வெளியில தெரியாது. தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கிட. குடரோடுனா குடல், குடல் உள்ள இருக்க பெருங்குடல் சிறுகுடல் இதெல்லாம் வலிக்குது எனக்கு சுவாமி, ரொம்ப வலிக்குது, இந்த பெருங்குடல் சிறுகுடல்லாம் வலி எடுக்குது எனக்கு, என்னால எதுவுமே செய்ய முடியல, குனிந்தபடியே தான் இருக்க முடியுது தவிர நிமிர்ந்து நடக்க முடியாத அளவுக்கு என்னை என்ன செய்து என் கண்ணுக்கு புலப்படாதே தோண வயிற்றுக்கு உள்ளேயே இருந்து பின்னி பிணைந்து கொண்டு குடலோடு பின்னி பிணைந்து கொண்டு எந்த ஒரு செயலும் செய்ய ஓட்டாமல் என்ன செய்து என்ன முடக்கி வைக்கின்றது. இந்த நோயானது என்னை முடக்கி விடுகின்றது, முடக்கி வைக்கின்றது அப்படின்னு சொல்ற. முடக்கி கிடக்கிடலால் இந்நோயினின் வலியினை ஆற்ற மாட்டாமல் ஆற்றேன். குடரோடு துடைக்கி முடக்கியிட குடலோடு பின்னி பிணைந்து அந்த நோய் என்னை வருத்தி எடுக்க நான் அதை ஆற்ற மாட்டாமல், அந்த வலியை என்னால் தாங்கிக் கொள்ள முடியாமல் அதை ஆற்ற மாட்டாமல் பொறுத்து கொள்ள இயலாமல் நான் என்ன செய்யறேன், வருந்துகின்றேன். அடியேன் ஆற்றேன் அடியேன், அந்த வலியினை பொறுத்து கொள்ள இயலாத நிலைப்பாட்டிலே இருந்து கொண்டு நான் துன்புறுகின்றேன். பெருமானே விரைந்து எனக்கு அருள் செய்யுங்கள், இந்த வருத்தத்தை நீக்கி எளியனை ஆண்டருள் செய்யுங்கள் அப்படின்னு. அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே அப்படின்னு முடிகிறார். இந்த திருப்பதிகம் வந்து கடுமையான சூளை நோய் என்கின்ற வயிற்று வலி, எந்த மருந்துமோ செல்லாது. சமணர்கள் எவ்வளவோ வைத்தியம் செய்யறாங்க. அங்கேயே நிலைப்பாடு நாவுக்கரசனுடைய நிலையை தெரிந்து அவர்களுக்கு தெரிந்த மந்திரங்கள்லாம் ஓதி வைத்தியம் செய்கிறாங்க அந்த நோய் போவதற்கு. ஆனா சிறிது கூட எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இருக்கிறது. பின்னர் தான் என்ன செய்யறார் நாவுக்கரசர், அங்கிருந்து பாடல் வந்து புறப்பட்டு அதிக வீரட்டானத்துக்கு வந்து தமக்கையாரை காண்கிறார். தமக்கையார் திருவாளன் திருநீறு திலகவதியார் அளிப்பனும் பெரிய புராணத்தை சொல்வது போல பெருமானின் திருநீற்றை கொடுத்து நெற்றி பூசிக்கொள்ள செய்கின்றார். அதே போல நாவுக்கரசர் மருள் நீக்கியாராக இருந்தவர் அந்த நிமிடம் வரைக்கும் கூட மருள் நீக்கியார் தான். இந்த பதிகத்தை பாடி முடிக்கிற வரைக்கும் மருள் நீக்கியார் தான். அதன் பிறகுதான் சாமி என்ன செய்யறாரு, அவருக்கு பட்டம் சூட்டுறார். நாவுக்கு அரையன் அப்படின்ற பட்டத்தை சாமியை சூட்டுறார். அந்த இதான் சொல்ற. அப்போ அந்த நிலைப்பாட்டுல இருந்தவர் வந்து இங்க வந்து பெருமானை போய் வழிபாடு செய்கிற வரைக்கும் இந்த நோய் நீங்கல. அது பிறகு பெருமானை திருவருளோடு இந்த நோய் நீங்கியது, திருநாமமும் சூட்டப்பட்டார். அதனால இந்த பதிகத்தை யார் ஒருவர் திரிபுர சுந்தரி அம்மனாய வீரட்டானேஸ்வர பெருமானை நினைந்து திருநாவுக்கரசரை போற்றி மகிழ்ந்து அவர் திருவடியை வணங்கி இந்த பதிகத்தை தீராத வயிற்று வலியிலே இருக்கின்ற அன்பர்கள் யாராக இருந்தாலும் பல நாட்கள் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்று வருபவர்கள் நோய் தீர்வதற்காக மருந்து மாத்திரைகளை சிறப்பு என்ற இதெல்லாம் இது போன்ற மருந்துகளை எல்லாம் எடுத்துக்கொள்கின்ற அன்பர்கள் யாராக இருந்தாலும் இந்த பதிகத்தை மனம் உருகி பெருமானை நினைந்து பஞ்சாட்சர மந்திரத்தை 5 முறை ஓதி பெருமானை வழிபாடு செய்துவிட்டு இந்த பதிகத்தை 18 நாட்கள் குறைஞ்சபட்சம், அதிகபட்சம் 48 நாட்கள் தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால் நிச்சயமாக வாழ்நாளிலே மீண்டும் அந்த வயிற்று வலி என்பதே அங்கே இல்லாது, இடையூறு ஏதும் இல்லாது உங்களுடைய அந்த பாராயணம் செய்து பெருமானை போற்றி மகிழ்ந்த அந்த அன்பர்கள் அனைவர் வாழ்வும் என்றும் சிறந்து அமையும் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. எனவே அந்த மன ஒருமைப்பாடும் பெருமான் திருவடியின் மீது நம்பிக்கையும் கொண்டு இந்த பதிகத்தை பாராயணம் செய்தால் நிச்சயமாக கைமேல் பலன் உண்டு. திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதியே. அருகிற மகாதேவா. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலைமலையானே போற்றி போற்றி. அருள்மிகு திரிபுர சுந்தரி அம்மன் உடனாய அருள்மிகு திருவிற்கோலநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். தில்லை அம்பலம்.